நான் வேணா நான் எடுத்து வைக்கிறேன். நான் அதை எடுத்து வச்சிட்டேன். எல்லாம் ரெடியா? எல்லாம் ரெடிக்கா, எல்லாம் எடுத்து வச்சாச்சு. எல்லாரும் வர சொல்லுங்க, சாப்பாடு பரிமாறிடலாம். சரிம்மா. எல்லாம் ருசியா இருக்குதானே? ஏக்கா உண்மையே சொல்லணும்னா நல்லா வந்திருக்குக்கா. நான் கூட முதல்ல சாப்பிட்டேன். ஒரு தட்டு வேணா போட்டு தரேன், சாப்பிட்றீங்களா? இல்லம்மா இல்லம்மா, வரவுங்க சாப்பிட்டுட்டோம். மிச்சமா இருந்தா கூட நான் சாப்பிட்டுக்கிறேன். அக்கா அதெல்லாம் சாப்பாடெல்லாம் இருக்கு, நான் ஒரு தட்டு போட்டு தரேன், நீ வந்து சாப்பிடுக்கா. வந்து சாப்பிட்டு வந்து சொல்லுக்கா. நான் இங்கே உட்காந்துன்னா வரவுகளை பார்க்க முடியாது. சரியா? எல்லாத்துக்கும் இலைய போட்டுரு. அப்புறம் பிள்ளைங்கெல்லாம் வந்துட்டு அளவளவாக தான் சாப்பிடுங்க. அதுங்களுக்கு மட்டும் கொஞ்சம் அளவளவாக வச்சு பார்த்து பார்த்து வச்சிருங்க. ஆ சரிக்கா, நாங்கள் வச்சிடுறோம், நீங்கள் போங்க, வரவுகளை போய் பாருங்க. ஆ சரிம்மா. இந்நேரத்துக்கு பத்திரக்காளி இருந்திருந்தா எம்பிட்டு நல்லா இருந்திருக்கும்ல. புள்ள எதையாவது ஒன்று சொல்லி சிரிச்சுக்கிட்டு அவங்க புருஷனை களி ஊற்றிக்கிட்டு கிடக்கும். என்னத்த பண்ணுறது, எல்லா விசேஷத்துலேயும் நம்ம கூடயே இருந்தாங்க. எந்த விசேஷமாக இருந்தாலும் சரி, வேலை வெட்டி பார்க்கறது வைக்கிறதெல்லாம் அவங்கள மாதிரி யாரும் செய்ய முடியாது. சரி வாமா, வரவங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைப்போம், மணி ஆகி போச்சு. ம் சரி த, இலைய போடுங்க, நான் அந்த இதெல்லாம் எடுத்துகிட்டு வரேன். ஆ சரிம்மா. ஒருத்தர் கூட இல்லாத போது தான் தெரியுது அவங்களோட அருமை என்னன்னு. இருக்கும்போது அவங்களோட அருமையும் தெரியறதில்ல, அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு புரியறதும் இல்லை. சாப்பாடு ஆயிடுச்சுன்னா மற்றவங்களாம் சாப்பிடட்டும், நம்ம கடைசியில் சாப்பிட்டுக்கிறது. ஏன்னா வந்தவங்களுக்கு சாப்பாடு பத்துமா என்னமோ தெரியல. மிச்சமதி இருந்தால் கூட நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
அம்மா, நம்ம எல்லாத்துக்கும் தாம்மா சாப்பாடு. சொந்த பந்தெல்லாம் இப்ப வர போறது இல்ல. நாளைக்கு காலையில விசேஷத்துக்கு தான் வருவாங்க. நம்ம அப்புறம் வீட்டுல இருக்கவங்க, அப்புறம் நம்ம ஊர்ல இருக்காங்கல்ல, அவங்களுக்கு தான் சாப்பாடு இப்ப செய்ய சொல்லியிருக்கு.
இல்லைம்மா, சாப்பாடாக்கி அவங்க வீட்டுக்காரங்களே சாப்பிட்டுவிட்டு மற்றவங்களை எதுக்கு கூப்பிட்டாங்கன்னு சொல்லி ஒரு சிலர் பேசி போடுவாங்க நம்ம ஊர் பக்கம். அதனால தான் சொன்னேன், மற்றவங்கள சாப்பிட்டதுக்கப்புறம் நம்ம பொறுத்து சாப்பிட்டுக்கலான்னு.
அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா.
சந்தோஷ், அடடா என் தங்கம் வந்துருச்சா? குடியா குடியா. இன்ன வரைக்கும் உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு தாண்டி அம்மா இருந்தேன். வந்துட்டியா தங்கம்? அப்பாடா, இப்பதான் அம்மாவுக்கு போன உசரே திரும்ப வந்திருக்கோண்டா. என்ன ஆச்சு இவ்வளோ நேரம் ஆளக்கணா இவ்வளோ நேரம் ஆளக்கானோன்ட்டு ஒரு வழி ஆக்கிட்டாங்க. போதாத குறைக்கு சாப்பிட போலானதுக்கு கூட அதை இதுன்னு சொல்லி மழுப்பிக்கிட்டு இருந்தாங்க. உன்னைய காணமே, புள்ளைய தூக்கிட்டு வரேன்னு சொன்னியேன்னு.
ஓஹோ, இப்பதான் புரியுது. இதுதான் அர்த்தமா?
பின்னென்ன, அம்மா எங்கடா பேத்தியை தூக்கிட்டு வரேன்னு சொன்னானே, இன்ன வரைக்கும் தூக்கிட்டு வரலையே, பையனை காணுமேன்னு சொல்லிட்டு தான் நம்மளையும் சாப்பாடு போவேனா மற்றவங்கள சாப்பிட்டதுக்கப்புறம் கடைசியில் சாப்பிட்டுக்கலான்னு சொன்னாங்க.
அட, இது தெரியாம போச்சே.
என்னடா சந்தோஷ், எப்போ வந்த?
உங்ககிட்ட ஃபோன் பேசிட்டு இருந்தேன்ல, அப்படியே பேசிட்டு அப்புறம் நூல் கண்டு வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு போயிட்டு பாப்பா தூக்கிட்டு வரலான்னு போனேன். அங்கே போனா நீ வேற மகா கையை முறிச்சு புட்டியான் உடச்சு புட்டியான் அப்படி இப்படின்னு ஒரே பஞ்சாயத்து. இதுங்க கிட்ட எல்லாம் நமக்கு பேசிட்டு மாளாதுன்னு சொல்லி நான் பிள்ளைய தூக்கிட்டு வந்துட்டேன்.
சந்தோஷ் மன்னிச்சிருடா, ஏதோ கோவத்தில் ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்.
அட விடுக்கா, வீட்டுக்கு அடங்காதது ஊருக்கு தான் அடங்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி அடங்குச்சுன்னு விட்டுருவோம்.
எதா இருந்தாலும் நான் பாட்டுக்கு அவசரப்பட்டு ஏதோ புத்தி தடுமாறி கையை பிடிச்சி முடிச்சு விட்டேன். அதுக்கப்புறம் வந்து உக்காந்தோன்னே ஒரு மாதிரி கவலையாக போச்சு.
விடு விடு, பாத்துக்கலாம்.
இப்போ நல்லா இருக்க நேரத்தில் எதுக்கு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்கீங்க? நல்லா இருக்க இடத்துல சாணியை போட்டு மொழுகுன கதையா?
ஆ அதான் சரித்த.
எங்க மத்தவங்களையெல்லாம் காணோம்?
ராத்திரிக்கு நம்ம எல்லாத்துக்கும் சாப்பாடு செய்ய சொல்லியிருந்தாங்க. அங்கே சாப்பாடு ஆயிடுச்சுன்னு எல்லாரும் அங்கே போயிட்டாங்க. நீ வருவன்னு சொல்லி பார்த்துட்டு தான் நாங்களும் இருந்தோம்.
ஓ சரி சரி. எங்க அன்பு இந்த குட்டி பசங்களை எல்லாம் காணோம்?
ஐயோ இதை மறந்துட்டு பாருங்க, எல்லாம் உள்ள இருக்குதுங்க. நம்ம பாட்டுக்கு சாப்பாடு கிளம்பி போயிருந்தோன்னா இதுங்கெல்லாம் அவ்வளோதான். இருங்க நான் போய் கூட்டிட்டு வரேன்.
ஏய் கீழே இறங்குங்கடா, மெத்தையில ஏறிக்கிட்டு ஆடிட்டு இருக்கீங்கடா, வந்து திட்ட போறாங்க.
துமுக்கு தக்கா துமுக்கா துமுக்கா துமுக்கு தக்கா.
டேய் அரவிந்த் கீழே இறங்குடா, ஏன்டா இப்படி பண்ற? பெரிய பையன் மாதிரி நடந்துக்கிறியா நீ?
ஏன்னே நான் ஒன்றும் பெரிய பையன் கிடையாது, சின்ன பையன்தான். அதனால நான் அப்படித்தான் இருப்பேன். நீங்களும் வேணா வாங்க, ஏறி ஆடலாம். ஏன்னா எங்க வீட்டுல இவ்வளவு பெரிய மெத்தையெல்லாம் இல்ல. இது புசுக்கு புசுக்குன்னு இருக்கு. இதுல ஏறி குதிச்சா சும்மா கூப்பரா இருக்குது.
ஆமா ஆமா கூப்பராதான் இருக்கும். ஆடு ஆடு.
அடே பசங்களா என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க லைட்டெல்லாம் போட்டுக்கிட்டு?
அண்ணி நான் சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறாங்க. மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு குதிச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு
நம்ம எலி குஞ்சு எங்க?
இங்கிட்டு நிக்கிறான் பாருங்க.
அட துருவா என்னடா நீயும் சேர்ந்துக்கிட்டு ஆடுறியா? வந்து ஆடுவோம். அங்க சாப்பாடுலாம் செஞ்சு வச்சுட்டாங்களாமா, எல்லாரும் வயிற்றுக்கு சாப்பிட்டுட்டு வந்துருவோமா? இங்க பாரு, சாப்பாடுன்னு சொன்னா போதும் உனக்கு கோவம் வந்துரும், வேண்டான்ருவ. ஆ திட்டுறத பாத்தியா? சரி அப்ப உனக்கு வேணான்னு நீ இரு. அரவிந்த் நம்மள சாப்பிட போவோமா? அன்பு நம்ம சாப்பிட போவோமா?
சாப்பாடு என்ன சாப்பாடு?
கறி குழம்பு தான்டா.
அப்ப சரி, சீக்கிரமா
அரவிந்த் நல்லா சாப்பிட வராங்களா? அப்ப நீ வரியா இல்லையா?
உருவா கறி குழம்பு போடுறாங்களாடா, சூப்பரா இருக்கும் தெரியுமா? அப்படியே லெக் பீஸ வாயில வச்சு முறிச்சா சும்மா குபு குபு குபுன்னு இருக்கும். வா போலாம்.
நான் சொல்லும்போது வரல, அவன் சொல்லும்போது கேட்கறத பத்தியா? கொழுப்புக்கார ரெட்ட சொல்லிக்காரன். ஏய் பார்த்து போங்கடா, ஓடாதீங்க. லைட் ஆஃப் பண்ணிட்டு வா நிறைஞ்சா சாப்பிட போலாம்.
சரி நீ இந்த வாரேன்.
உனக்கு சாப்பிட தெரியலையா? உட்காரு, நான் உனக்கு கொடுக்குறேன், நீ சாப்பிடுவ. உட்காரு, இந்தா சாப்பிடு.
துருவா இங்கதான் இருக்கியா? உன்னை காணோன்னு தேடிக்கிட்டு வந்தேன்டா.
ஐயோ தங்கங்க.
அக்கா சாப்பிட்டுட்டோம், நீ கையில எடுத்து சாப்பிடு.
ஐயோ பெரிய மனுஷி தான் போ.
துருவா நான் வேணா எடுத்து கொடுக்கவா? பாத்தியவனுக்கு கொழுப்ப குடுக்கலான்னு வந்தா ஒளிஞ்சுக்கிறத.
ஏங்க நம்மளாம் கொடுத்தா அவர் ஒழுங்கா சாப்பிட மாட்டாரு. பிள்ளைங்களோட சேர்ந்து சாப்பிடும்போது இன்னும் ஒரு ரூபா சேர்த்தே சாப்பிடுவான். அவனே சாப்பிடட்டும் வாங்க.
சரி துருவா நீ சாப்பிடு, அப்பா போறேன்.
அரவிந்து அன்பு அப்படியே பாத்துக்கங்க.
பாத்துக்கிறோம் பாத்துக்கிறோம்.
சரி வாங்க.
பாரு, புள்ளனா அப்படி இருக்கணும். நமக்கும் ஒண்ணு வாச்சிருக்குது பாரு, ஆளுக்கு முன்னாடி திங்கிறது. அதுவும் அடுத்தவன் இலையில ஏதாவது மிச்சம் மீதி இருந்தா அதையும் விடுறது இல்ல, கையை விட்டு நைஸா அள்ளி எடுத்துடுறது.
என்னப்பா என்னைய ரொம்ப பெருமையா பேசுற போல இருக்கு. சாப்பாடுலாம் நல்லா இருக்குங்களா? அதான் சும்மா சொல்லக்கூடாது, அருமையோ அருமை.
அமுதா, நிஜமா சொல்றேன், நல்லா இருக்குமா அக்கா. இந்த விசேஷத்தை முடிச்சோடனே அடுத்து என் தங்கச்சி விசேஷம், நீங்க தான் எல்லா விசேஷத்துக்கும் சமைச்சு கொடுத்துடணும்னு சொல்லிட்டேன்.
அவ்வளவுதானே, சமைச்சு கொடுத்துறது நம்ம வீட்டு கல்யாணம்ல.
எவ்வளவு செலவானு பரவாயில்லக்கா, நல்லா ருசியா சமைச்சு கொடுத்துருங்க. இதே மாதிரி சமைச்சா கூட போதும்.
அக்கா, நீ பாட்டுக்கு காட்டு வேலை குளத்து வேலைன்னு போகிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி கேட்ரிங் சர்வீஸ் ஆரம்பிச்சிருங்க அக்கா. செம்மையா இருக்குது, நல்ல சம்பாத்தியமும் கிடைக்கும்.
அட ஏன் சின்ன பொண்ணு, நம்ம ஊருக்காரவங்கெல்லாம் காசு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வேலையை வாங்கிக்குவாங்க, பின்னாடி காசு தர மாட்டாங்க. அதெல்லாம் பெரும் சிரமமா போயிடும். அமுதா நல்லா இருக்கு அமுதா, நல்லா சமைச்சிருக்க.
எம்மாடி, நான் கூட பெரிய பெரிய கேட்டரிங்க்கெல்லாம் போய் பேசிக்கிறேன். என்னன்னு பார்த்து நீ இந்த வேலையே பாத்துரு, நல்லா சமைக்கிறியே.
சரிங்கண்ணா. அப்புறம் எங்க ஆனந்தி மாறனெல்லாம் காணோம்? எங்க வீட்டுல ஜாமான்லாம் வாங்கி போட்டிருக்கோம்ல, அங்க பாக்குறதுக்கு ஒரு ஆள் வேணும். அதனால அவங்க அங்க இருக்க சொல்லிட்டு நாங்க வந்தோம். நாங்க போயிட்டு அவங்கள அனுப்பி விடுவோம். சரிக்கா. எங்கண்ணே நம்ம வீட்டுல இருந்து அம்மா வேலையெல்லாம் காணோம்?
இல்லம்மா, அவங்களாம் உடம்பு முடியாதவங்க, இவ்வளவு தூரம் எல்லாம் நடந்து வர முடியாதுல்ல, அதனால வீட்லயே சமைச்சு சாப்பிட்டு அங்கேயே இருக்கிறாங்க. நான் வந்துட்டேன்.
சரிண்ணே, எது வேணும்னாலும் கேளுங்க, கேட்காம இருக்காதீங்க. வயிற்றுக்கு நிறைவா சாப்பிடுங்க, எல்லாம் இருக்குது.
ஆ சரிம்மா.
அப்படியோங்கப்பா, மொத்த பொருளும் வாங்கியாச்சு. நான் கூட என்ன பண்ண போறேனோ ஏது பண்ண போறேனோன்னு நீங்க காசு மட்டும் கொடுக்கலன்னா எதுவுமே பண்ணியிருக்க முடியாது.
இதுல என்னத்த இருக்கு? என் தங்கச்சிக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். அப்படி இருக்கும்போது இதை செய்ய மாட்டேனா?
உண்மையை சொல்லணும்னாயா, எனக்கெல்லாம் அவர் போனதுக்கப்புறம் ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போகிறோம், வீடு வாசல் இல்லை ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டேன். ஆனால் என்னைய காண்டியும் நீ ஒரு தங்கச்சியை வச்சுக்கிட்டு, அதுவும் இல்லாமல் அத்தை மாமா கொடுமையில் அம்புட்டு கஷ்டப்பட்டு தங்கச்சிக்காக இப்போ வீடு இடம் அப்படி இப்படின்னு சேர்த்துருக்க. உன்னை நினச்ச பெருமையாக இருக்குப்பா. யார் போகிறது?
நான் தான் ஜானகி.
ஜானகியா? இந்த நேரத்தில் எங்கே போய்கிட்டு இருக்க?
தா கொஞ்சம் வெளியே போயிட்டு வரேன்.
ராத்திரி நேரத்தில் எங்கே வெளியே போய்கிட்டு? கம்முன்னு வீட்டில் இரு.
இல்லை இல்லை, இந்தா வந்துடுறேன், நீங்கள் படுங்க.
எங்கே போகிறாளோ என்ன பண்ணுறாளோ. காது குத்தப்ப எதுவும் விலங்கத்தை இழுத்து வைக்காம இருந்தா சந்தோஷம்தான். இவன் நல்லவமாய் நடிக்கும் போதே எனக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. இதுல ராத்திரியில வெளியே போறாளே, என்ன தெளுத்துட்டு வர போறாளோ.
ஆனந்திக்கும் மாறனுக்கும் கல்யாணம் எல்லாம் வச்சோனே அத்தை, நீங்க இங்க இருந்தெல்லாம் கஷ்டப்பட வேணாம். எல்லாரும் நம்ம வீட்டுல ஒரே குடும்பமா இருந்துக்கலாம்.
ஐயோ வேணாம்ப்பா, கஞ்சோ கூலோ நம்ம கல்யாணம்னு ஒன்று பண்ணிட்டோம்னா இங்கே இருக்கிறது தான் நல்லது.
ஏன் அத்தை இப்படி சொல்றீங்க?
இல்லைப்பா, அதெல்லாம் பல பிரச்சனை. இப்போ பாரு, மகா வீட்டில் அவங்க எல்லாரும் வந்து இருந்திருக்காங்க. இப்போ அது ஒரு பிரச்சனையாக போய் அந்த பிள்ளை இங்கே வந்து இருந்து குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை. அதனால அவங்க அவங்க இருக்க வேண்டிய இடத்துல இருந்தால் தான் மரியாதை.
என்னத்த இப்படி பேசுறீங்க?
எங்கப்பா உங்களுக்குன்னு ஒரு கல்யாணம் ஆகும், அந்த நேரத்தில் அந்த பொண்ணு குடும்பம் வருவாங்க போவாங்க, நாங்கள் இருந்தோம்னா அவங்களுக்கு அது ஒரு இதாக இருக்கும். அதனால அதெல்லாம் வேண்டாயா.
இதுதானே பிரச்சனை. அப்ப என் தங்கச்சிக்காக நான் கல்யாணமே பண்ணிக்கல.
அண்ணே
ஆமாம்மா, எனக்கு உன் சந்தோஷம் தான் முக்கியம்.
அதுக்குன்னு நீ கல்யாணமே பண்ணிக்காம இருக்க போறியா?
அப்படின்னா எனக்கோசரம் ஒரு சின்ன வீடா கட்டிடுறேன், நீங்க பெரிய வீட்டுல இருந்துக்கங்க.
குப்பம்மா, குப்பம்மா.
யாரோ கூப்பிடுறாங்க, இருங்க யாருன்னு போய் பார்த்துட்டு வந்துடுறேன். அக்கா நீங்களா? என்னக்கா நீங்க இந்த நேரத்தில் வெளியே? வாங்கக்கா உள்ள வாங்க.
இருக்கட்டும் குப்பம்மா, காது குத்து வேலையில எப்படி போய்கிட்டு இருக்கு?
ஆ அதெல்லாம் ஏதோ போயிட்டுருக்கு.
ஜாமான்லாம் வாங்கிட்டியா?
ஆ எல்லாமே வாங்கிட்டேங்க்கா.
என்னதான் இருந்தாலும் பேரனுக்கு நகையெல்லாம் போடணும் வைக்கணும், அதுக்கெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டியா என்ன?
ஆ அதெல்லாம் பண்ணிட்டேன்.
இந்தா, எப்பயும் கடனை உடனே வாங்கித்தானே எல்லாம் பண்ணியிருப்ப. இந்தா இதை வச்சு அந்த கடனை அடைச்சிரு.
ஐயோ அக்கா இதெல்லாம் ஒன்றும் வேண்டாங்க்கா.
இந்தா புடி.
ஐயோ வேண்டாங்க்கா, அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம்.
எனக்கு தெரியும் காது குத்துக்கு எம்புட்டு செலவாகும் என்ன ஏதுன்னு. புடின்றல.
ஐயோ அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க்கா, பழனி தம்பி தான் எல்லா காசும் கொடுத்து எல்லாம் பண்ணாரு, அதனால நீங்கள் வச்சுக்கோங்கக்கா.
பாரு, பொண்ணை எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி பொண்ணு வீட்டில் வாங்கி செலவு பண்ணுன்னு வச்சுக்க, பின்னாடி அதெல்லாம் சொல்லு கடன் ஆயிடும். புடி.
ஐயோ வேணாங்க்கா, உங்களுக்கே ஆயிரத்தெட்டு செலவு இருக்கும்.
எனக்கு எந்த செலவு இருக்குது? எங்களுக்கு என்ன வீட்டில் பேரனா பேத்தியா? ஒன்றும் கிடையாது. காசெல்லாம் பூட்டி தானே வச்சுருக்கோம்.
அக்கா நீங்களா அப்படி பேசுறீங்க, என்னால் நம்பவே முடியல.
ஒரு காலத்தில் எப்படி எப்படியோலாம் தான் இருந்தேன். ஆனால் என்ன பண்ணுறது, நிம்மதி இல்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருந்தேன். யாருக்கும் பத்தஞ்சு கொடுத்தா கூட ஐயோ அவங்க நல்லா இருந்துருவாங்களேன்னு சொல்லி வயித்தெரிச்சல் புடிஞ்சு இருந்தேன். என்ன உன் பிள்ளைங்களுக்கே ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சு போச்சேன்னு சொல்லி எத்தனை நாள் ராத்திரி தூங்காமல் இருந்திருக்கேன் தெரியுமா? எவ்வளோ நினச்சேன். ஆனால் பாரு என் புள்ள வாழ்க்கை எப்படி இருக்குன்னு. அதனால தான் சொல்கிறேன், அடுத்தவங்களுக்கு நம்ம கெட்டது நினச்சா அது நமக்கே திருப்பிக்கிட்டு வரும்னு. அதனால தான் நான் இப்போ எல்லாம் புரிஞ்சு விலகி காசோட அருமெல்லாம் தெரிஞ்சு வந்திருக்கேன். ரெண்டு பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு காசுக்கு நீ ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருந்த. அப்போ கூட உனக்கு நான் ஒரு ரூபா சோறு கூட போட மாட்டேன், வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டேன். அதெல்லாம் நினச்சி பார்த்தா இப்போ எனக்கே அசிங்கமாக இருக்குது. அப்படி இருந்துமே நீ எதுவுமே இல்லைனாலும் பிள்ளைங்கள நல்லபடியாக வளர்த்து இம்புட்டு தூரம் ஆளாக்கியிருக்க. அதனால தான் சொல்கிறேன், புடி காசை புடி.
சத்தியமாக சொல்கிறேங்க்கா, நான் உங்களுக்கு எந்த கெட்டதும் நினச்சது இல்லைக்கா.
எனக்கு தெரியும் குப்பம்மா, நீ எனக்கு எந்த கெட்டதும் நினச்சது இல்லைன்னு. ஆனால் நான் செஞ்ச பாவத்துக்கு தான் என் பிள்ளைக்கு இன்ன வரைக்கும் ஒரு புள்ள இல்லை. அதெல்லாம் பார்க்கும்போது எனக்குள்ளேயும் ஒரு வித கஷ்டம் இருக்குது. வெளியில் நான் சொல்லிக்கிறது இல்லை, ஆனால் உள்ளுக்குள்ளே நான் சுயநலமாக இருந்தனால தான் என்னவோ என் புள்ள வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் ஒரு வீடு வாசல் இல்லாமல் குழந்தை குட்டி இல்லாமல் இருக்கிறா.
உனக்கு உதவுற நேரமாவது அவளுக்கு ஒரு நல்லது நடக்கணும், அதுக்காக தான் புடி.
அக்கா இப்பெல்லாம் சொல்லாதீங்க அக்கா, ஜூலியோட குணத்துக்கு அதெல்லாம் தங்கமா இருக்கும்.
பெத்தவங்க பண்ணுற பாவம் பிள்ளைங்களெல்லாம் வந்து சேரும். இனிமே நான் பண்ண போகிற புண்ணியமாவது என் பிள்ளைக்கு போய் சேரட்டும். ம் செலவு இருக்கு, எதுவும் பத்தலைன்னா கூட கேளு, நான் பார்த்து பண்ணுறேன்.
ஜானகி, நான் கூட நீ காது குத்ததைக்கு எடுக்கிறதுக்கு ஏதோ பண்ண போறியோன்னு நினச்சிக்கிட்டேன்டி.
அத்தை.
பரவாயில்லடி, உன் மேலே எனக்கு நம்பிக்கை வந்துடுச்சு. நீ நல்லா இருப்படி.
ஏன் அத்தை?
இத்தனை வருஷம் நீ பண்ணாத அராஜகம் கிடையாது. யாருக்கும் பத்தஞ்சு கொடுக்கணும்னா கூட பணக்காரவங்க கிட்ட மட்டும்தான் பேச்சுவார்த்தை வச்சுக்குவ, அவங்களுக்கு கொடுப்பே தவிர உன்னை விட கீழே இருக்கவங்க கிட்ட பேசக்கூட மாட்டேன். ஆனால் இன்னைக்கு நீ மனசு திருந்தி வந்திருக்கடி, நீ நல்லா இருப்ப. நம்ம ஜூலியும் நல்லா இருப்பா, நீ எதை பற்றியும் கவலைப்படாத.
உங்கள் வாய் முகூர்த்தம் பழிக்கிட்டும் அத்தை.
என் மருமவளுக ரெண்டு பேரும் தங்க கட்டிங்க. இனிமே எனக்கு எந்த கவலையும் இல்லை. குடும்பத்தை நீங்கள் ரெண்டு பேரும் நல்லா வழி நடத்துவீங்க. இப்படி தாண்டி இருக்கணும். ரெண்டு பேரும் இதே போல எப்பயும் ஒற்றுமையா இருங்க, அதுவே போதும்.
நாளைக்கு காது குத்து, அதுவும் நம்ம வீட்டு பேரனோட காது குத்து, நல்லபடியாக பண்ணிடுவோம் அத்தை.